வியூவர்ஸ், கிறிஸ்தவர்களின் பெரும்பான்மையான நம்பிக்கைப்படி இன்னைக்கு தான் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது சாண்டா கிளாஸ், அவர் போட்டிருக்க அந்த தொப்பி, அவர் வந்து ஒவ்வொரு வீடா வந்து பசங்களுக்கு வந்து சாக்லேட் கொடுக்கறது, ஆசைப்பட்ட கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, அதுவும் இல்லாம கிறிஸ்துமஸ் மரங்கள் ஆங்காங்கே நடப்படுறது, அதையும் தாண்டி வந்து ஸ்னோ போன்ற விஷயங்கள்லாம் வந்து பரவி இருக்கிறது. இந்த மாதிரி விஷயம் தான் வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரும். ஆனா வந்து இந்த கிறிஸ்துமஸ் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. சோ இந்த மத நம்பிக்கையோட மிக முக்கியமான ஆணிவேரா இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து அவர்களுடைய பிறந்த நாள் தான் வந்து டிசம்பர் 25 அப்படின்ற ஒரு யூகிப்புல தான் வந்து கிறிஸ்துமஸ் அப்படின்ற ஒரு பண்டிகை வந்து கொண்டாடப்படுது. ஆனா இதுலயே வந்து பலருக்கும் மாற்று கருத்துக்கள் இருக்கு. அதாவது கிறிஸ்துமஸ் வந்து டிசம்பர் 25 கிடையாது, ஜனவரி 6 தான் அப்படின்ற மாதிரி ஒரு சில கிறிஸ்துவ அமைப்புகள் சொல்லுவாங்க. சோ இயேசு கிறிஸ்து வந்து ஞானஸ்தானம் பெற்ற ஜனவரி 6 தான் வந்து கிறிஸ்துமஸாக கொண்டாடப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் அமைப்புகள் வந்து சொன்னாலுமே வந்து இந்த உலகத்துல வாழும் மெஜாரிட்டியாக வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் வந்து டிசம்பர் 25 தான் வந்து கிறிஸ்துமஸாக மையமாக கொண்டாடுறாங்க. இந்த ஒரு நாள் அன்னைக்கு வந்து இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறிய பிரின்சிபல்ஸ், அவர் கூறிய அறிவுரைகளை வந்து பின்பற்றி இந்த ஒரு நாளை கொண்டாடுவதுதான் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நான் ஏன் இப்ப உங்ககிட்ட சொல்றேன்னா, இன்னைக்கு தான் வந்து கிறிஸ்துமஸ்.